மேஷ ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். மேஷராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மிதுனம், கன்னி, விருச்சிகம், கும்பம். மேஷராசி அஸ்வினி நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை, புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை 1 2 பாதங்கள், விசாக நட்சத்திர ஆண்கள் கூடாது. மேஷராசி பரணி நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, ரோஹிணி, பூசம், சித்திரை 1 2 பாதங்கள், பூரம், உத்திரம் 2 3 4 பாதங்கள், அஸ்தம், விசாகம் 4ஆம் பாதம், பூராடம், திருவோணம், பூரட்டாதி 4ஆம் பாதம் நட்சத்திர பெண்கள் கூடாது. மேஷராசி கார்த்திகை நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோஹிணி, ஆயில்யம், உத்திரம், அஸ்தம், சித்திரை 1 2 பாதங்கள், விசாகம் 4ஆம் பாதம், கேட்டை, பூரட்டாதி 4ஆம் பாதம், ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. ரிஷபராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். ரிஷபராசி திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் கடகம், துலாம், தனுசு, மீனம். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, கார்த்திகை, உத்திராடம், உத்திரம், மூலம், சதயம் நட்சத்திரம் உள்ள பெண்கள். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை 1ஆம் பாதம், பரணி, மூலம், அஸ்தம், உத்திரம் 1ஆம் பாதம், திருவோணம், சதயம் நட்சத்திரம் உள்ள பெண்கள். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் ஆயில்யம், சித்திரை, மூலம், பூராடம் நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் திருவாதிரை, மகம், அஸ்தம், திருவோணம் நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. மிதுன ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். மிதுன ராசி திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் சிம்மம், விருச்சிகம், மகரம், மேஷம். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்களின் நட்சத்திரங்கள் ரோஹிணி, கேட்டை, சதயம், ரேவதி நட்சத்திர பெண்கள் கூடாது. மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, கார்த்திகை 2 3 4ஆம் பாதங்கள், பூசம், விசாகம், அவிட்டம் 1 2 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. மிருகசீரிஷம் 3 4ஆம் பாதங்கள் கொண்ட ஆண் பெண்களுக்கு எல்லா நட்சத்திரங்களும் பொருந்தும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத ஆண்களின் நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், உத்திரம், அஸ்தம், கேட்டை, திருவோணம், சதயம் நட்சத்திர ஆண்கள் கூடாது. மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத ஆண்களின் நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், ஆயில்யம், விசாகம், கேட்டை, உத்திராடம் 2 3 4ஆம் பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1 2 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. கடகராசி திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். கடகராசி திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் கன்னி, தனுசு, கும்பம், ரிஷபம். கடகராசி புனர்பூச நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 பாதங்கள், விசாகம், மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. கடகராசி பூசம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்களின் நட்சத்திரங்கள் பரணி, திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 பாதங்கள், பூரம், பூராடம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. கடகராசி ஆயில்யம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்களின் நட்சத்திரங்கள் கார்த்திகை, புனர்பூசம், ஆயில்யம், கேட்டை, உத்திரம் 1ஆம் பாதம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திர பெண்கள் கூடாது. கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத ஆண்களின் நட்சத்திரங்கள் ஆயில்யம், பூரம், விசாகம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம், பூரட்டாதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. கடகராசி பூசம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத ஆண்களின் நட்சத்திரங்கள் புனர்பூசம் 1 2 3ஆம் பாதங்கள், பூரம், சித்திரை, மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், அவிட்டம், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்கள் நட்சத்திர ஆண்கள் கூடாது. கடகராசி ஆயில்யம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத ஆண்களின் நட்சத்திரங்கள் ஆயில்யம், பூரம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள், ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது.
சிம்ம ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். சிம்ம ராசி திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் துலாம், மகரம், மீனம், மிதுனம். சிம்ம ராசி மகம் நட்சத்திர ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு அனைத்து நட்சத்திரங்களும் பொருந்தும். சிம்ம ராசி பூரம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், பூராடம், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாத நட்சத்திர பெண்கள் கூடாது. சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை 1ஆம் பாதம், திருவாதிரை, உத்திராடம், அவிட்டம் 1, 2 பாத நட்சத்திரங்கள் கொண்ட பெண்கள் கூடாது. சிம்மராசி பூசம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, பூசம், சித்திரை 1, 2ஆம் பாதங்கள், பூராடம், உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. சிம்மராசி உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை, சித்திரை, கேட்டை, உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி 4ஆம் பாதம், ரேவதி நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. கன்னிராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். கன்னிராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் விருச்சிகம், கும்பம், மேஷம், கடகம். கன்னிராசி உத்திரம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், திருவாதிரை, உத்திராடம் நட்சத்திர பெண்கள் கூடாது. கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், ரோஹிணி, திருவாதிரை, திருவோணம், சதயம் நட்சத்திர பெண்கள் கூடாது. கன்னிராசி சித்திரை 1, 2 பாத நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், பூசம், பூரம், உத்திரம், அவிட்டம், பூரட்டாதி 1, 2, 3 பாத நட்சத்திர பெண்கள் கூடாது. கன்னிராசி உத்திரம் 2, 3, 4 பாத நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, சித்திரை, கேட்டை, உத்திராடம், அவிட்டம் நட்சத்திர ஆண்கள் கூடாது. கன்னிராசி சித்திரை 1, 2 பாத நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, சித்திரை 3, 4ஆம் பாதங்கள், விசாகம், பூராடம், அவிட்டம், பூரட்டாதி 1, 2, 3 நட்சத்திர ஆண்கள் கூடாது. கன்னிராசி அஸ்தம் நட்சத்திர பெண்கள் அஸ்வினி, ரோஹிணி, மூலம், திருவோணம், சதயம் நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது.
துலாம் ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். துலாம் ராசி திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மீனம், ரிஷபம், தனுசு, சிம்மம். துலாம் ராசி சித்திரை 3 4 பாத நட்சத்திர ஆண்களின் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்ணின் நட்சத்திரங்கள் கார்த்திகை 1 2 3 பாதங்கள், பூசம், உத்திரம், சித்திரை 1 2 பாதங்கள், அவிட்டம், உத்திரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. துலாம் ராசி விசாகம் நட்சத்திர ஆண்களின் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்ணின் நட்சத்திரங்கள் புனர்பூசம், சித்திரை, பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. சுவாதி ஆண் பெண் இருபாலருக்கும் அனைத்து நட்சத்திரங்களும் பொருந்தும். துலாம் ராசி சித்திரை 3 4 பாத நட்சத்திர பெண்களின் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்ணின் நட்சத்திரங்கள் விசாகம், பூராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. துலாம் ராசி விசாகம் 1 2 3 பாத நட்சத்திர பெண்களின் திருமணத்தில் இணையக்கூடாத பெண்ணின் நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், கேட்டை, திருவோணம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. விருச்சிக ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். விருச்சிக ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மகரம், மேஷம், மிதுனம், கன்னி. விருச்சிக ராசி விசாக நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், புனர்பூசம், சித்திரை, விசாகம் 1 2 3 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை, திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், விசாகம், கேட்டை நட்சத்திர பெண்கள் கூடாது. விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் புனர்பூசம், கேட்டை, திருவோணம், பூரட்டாதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், திருவாதிரை, ஆயில்யம், கேட்டை, மூலம், பூராடம், சதயம், ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. தனுசு ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். தனுசு ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் கும்பம், ரிஷபம், கடகம், துலாம். தனுசு ராசி மூலம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை 2 3 4 பாதங்கள், புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், அஸ்தம், கேட்டை, மூலம் நட்சத்திர பெண்கள் கூடாது.
தனுசு ராசி பூராடம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், சித்திரை, கேட்டை நட்சத்திர பெண்கள் கூடாது. தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், உத்திரம், விசாகம் நட்சத்திர பெண்கள் கூடாது. தனுசு ராசி மூலம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி, புனர்பூசம் 4ஆம் பாதம், மூலம், புரட்டாதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. தனுசு ராசி பூராடம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, ரோஹிணி, பூசம், பூரம், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் கொண்ட நட்சத்திர ஆண்கள் கூடாது. தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாதம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி, பூசம், உத்திரம், அவிட்டம் நட்சத்திர ஆண்கள் கூடாது. மகர ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். மகர ராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மீனம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம். மகர ராசி உத்திராடம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள், பூரம், உத்திரம் நட்சத்திர பெண்கள் கூடாது. மகர ராசி திருவோணம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், அஸ்தம், விசாகம், பூராடம், சதயம் நட்சத்திர பெண்கள் கூடாது. மகர ராசி அவிட்டம் 1, 2 பாத நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள், பூசம், பூரம், உத்திரம், சித்திரை, பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரங்கள் கொண்ட பெண்கள் கூடாது. மகர ராசி உத்திராடம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், உத்திரம், அவிட்டம், ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. மகர ராசி திருவோணம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, ரோஹிணி, பூரம், அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் நட்சத்திர ஆண்கள் கூடாது. மகர ராசி அவிட்டம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், சித்திரை, அவிட்டம் 1, 2 பாதங்கள், சதயம் நட்சத்திர ஆண்கள் கூடாது.
கும்பராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். கும்பராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மேஷம், கடகம், கன்னி, தனுசு ராசிகள். கும்பராசி அவிட்டம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 4 பாதங்கள் கொண்ட நட்சத்திர பெண்கள் கூடாது. கும்பராசி சதயம் நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம் 4ஆம் பாதம், ஆயில்யம், உத்திரம் 1ஆம் பாதம், அஸ்தம், கேட்டை, திருவோணம், அவிட்டம் 2ஆம் பாதம், சதயம் நட்சத்திர பெண்கள் கூடாது. கும்பராசி பூரட்டாதி நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், சித்திரை, விசாகம், மூலம், அவிட்டம், பூரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. கும்பராசி அவிட்டம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், சித்திரை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. கும்பராசி சதயம் நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை, ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம், அஸ்தம், திருவோணம், சதயம் நட்சத்திர ஆண்கள் கூடாது. கும்பராசி பூரட்டாதி நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், சித்திரை 1 2 பாதங்கள், விசாகம், அவிட்டம் 1 2 பாதங்கள், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. மீனராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள். மீனராசி ஆண் பெண் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் ரிஷபம், சிம்மம், துலாம், மகரம். மீனராசி பூரட்டாதி நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், புனர்பூசம், உத்திரம் 1ஆம் பாதம், சித்திரை 3 4 பாதங்கள், விசாகம், மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் பூரம், சதயம் நட்சத்திர பெண்கள் கூடாது. மீனராசி ரேவதி நட்சத்திர ஆண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் கார்த்திகை 1ஆம் பாதம், ஆயில்யம், உத்தரம் 1ஆம் பாதம், சித்திரை 3 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள், கேட்டை, உத்திராடம் 2 3 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 3 4 பாதங்கள், பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திர பெண்கள் கூடாது.
மீனராசி பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், புனர்பூசம், ஆயில்யம், விசாகம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, கார்த்திகை 1ஆம் பாதம், பூசம், சித்திரை 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 பாதங்கள், ரேவதி நட்சத்திர ஆண்கள் கூடாது. மீனராசி ரேவதி நட்சத்திர பெண்கள் திருமணத்தில் இணையக்கூடாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம், திருவாதிரை, ஆயில்யம், மகம் நட்சத்திர ஆண்கள் கூடாது.